நிறைய பேர் எதிர்மறையான எண்ணங்களை கொண்டவர்களாகவே இருக்கிறார்கள். என்ன சார், எவ்வளவோ உழைக்கிறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது, ஒரு நல்ல பேர் கிடைக்க மாட்டேங்குது ஆஃபீஸில் அப்படின்னு சொல்கிறவா நிறைய பேர் இருப்பா. நான் கஷ்டப்பட்டு படித்தேன், ஆனால் எதிர்பார்த்த மார்க் கிடைக்க மாட்டேங்குது, அல்லது என்னால் எக்ஸாமில் போய் சரியாக பண்ண முடியல, ஒரே stress ஆக இருக்குது. இந்த stress அப்படிங்கிற வார்த்தை எல்லோரிடத்திலையுமே சர்வ சாதாரணமாக புழங்கி கொண்டிருக்கிறது. 5 முதல் 50 வரை, 50 வரை என்ன, 70 வயசு இருக்கிறவா கூட எனக்கு ஒரே stress ஆக இருக்குது, என் பிள்ளை என்ன பண்ணுறான்னு தெரியல, அமெரிக்காவில் போய் உட்காந்துட்டு இருக்கான், அவன் என்ன வேலை பார்க்குறான்னு தெரியலங்கிற மாதிரி எப்பொழுது பார்த்தாலும் ஏதோ ஒரு எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவான சிந்தனைகளை கொண்டவர்களாகவே நம்மில் பலரும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆக இதனை எதிர்த்து போராட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், சாதாரண மனிதர்களாகிய நாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், ரொம்ப சாதாரணமாக சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னு சொன்னால், pillaiyar ஐ வணங்க வேண்டும். அவர்தானே சங்கடங்களை தீர்க்கக்கூடிய ஒரு சங்கடஹர கணபதியாகவே நமக்கு இருக்கிறார் அல்லவா. vinayagaperuman ஐ வழிபட்டாலே நமக்கு உண்டாகக்கூடிய விக்னங்கள் அத்தனையும் தடைகள் அத்தனையும் நீங்கும்னு சொல்றார்.